வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் ஆர்ப்பாட்டம். இந்தியாவில் உள்ள வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சட்டத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் கோவையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோஷங்களை எழுப்பினர். கோவை மாநகர் மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இந்தியாவில் உள்ள வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி உக்கடம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் சபீர் அலி கலந்து கொண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று படி மத நல்லிணக்கம் மற்றும் மத நல்லிணக்கத்தை நிலை நிறுத்துவதற்கான முதன்மை நோக்கத்துடன் வழிபாட்டு தலங்களை பாதுகாத்தலை இந்திய நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என மத்திய மற்றும் மாநில அரசை வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வழிபாட்டு பாதுகாப்பு சட்டம் என்ன ஆச்சு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம், இந்தியாவின் இறையாண்மையை காப்போம் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக மாவட்ட தலைநகரங்கள் தோறும் ஆர்ப்பாட்டங்களும் அமைதி பேரணிகளும் நடைபெற்று வருகிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. பாஜக அரசு ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததிலிருந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான பல்வேறு விதமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் பாபர் மசூதி அநியாயமாக எந்த விதமான சான்றும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் முஸ்லிம்களிடமிருந்து அது பறிக்கப்பட்டு அரசாங்கமே அதை தலைமையேற்று ராமர் கோவில் கட்டி மிகப்பெரிய அளவிலே சிறுபான்மையின மக்களுடைய மனதை புண்படுத்தியது. அதை தொடர்ந்து அது ஒரு தைரியமாக அமைந்த விதத்திலே தற்பொழுது சங் பரிவாரத்தினர், பாசிச சிந்தனை கொண்டவர்கள் வாரணாசியில் இருக்கின்ற கியான்வாபி மசூதியை தங்களுடைய இலக்காக கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு பள்ளிவாசல் மட்டுமல்ல, மதுராவில் இருக்கின்ற ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல், இன்னும் இந்த நாட்டில் இருக்கின்ற மூன்றாயிரத்திற்கு நெருக்கமான பள்ளிவாசல்களை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று கூச்சலிடுகின்றார்கள். இப்படி தொடர்பு இந்த மக்கள் விரோத போக்கு, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான போக்கு இந்திய அரசுக்கு, இந்திய ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானது அல்ல. வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்திற்கு முன் எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி எப்படி அமைந்திய பெற்றிருந்ததோ அப்படியே தான் தொடர வேண்டும். இதில் பாபர் மசூதி மட்டும் விதிவிலக்கு என்று சொல்லியிருந்தது.
அந்த சட்டத்திற்கு எதிராக தற்போது ஒவ்வொரு பள்ளிவாசலாக குறிவைத்து தகர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து எங்களுடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கும் விதமாக எங்களுடைய மக்கள் ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களிலும் ஒன்று கூடி போராடி வருகிறோம். இந்திய இறையாண்மையை காப்பதற்காக எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலாண்மை குழு உறுப்பினர் டிஎன்டிஜே.